கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரையொருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள். பிரியமானவர்களே, நம்முடைய நடக்கையில் பரிசுத்தம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதைப்போல வீண் பெருமைகள், மேட்டிமை இல்லாமல் மனத்தாழ்மையோடு இருக்க வேண்டும் என்றும் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவிடம் இருந்த மனத்தாழ்மை நம்மிடத்திலும் இருக்கும்போது நாம் மற்றவரை ஏளனமாக நினைக்க மாட்டோம். மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுப்போம். வீண் பெருமைகள் இருந்தால் நமக்குள் ஈகோ வந்துவிடும். ஆனால் மனத்தாழ்மை இருக்கும்போது கர்த்தரிடத்தில் இருக்கும் அன்பு நமக்குள் கிரியை செய்யும். அதனால் நம்மை நாமே பெருமையாய் பேசிக்கொண்டு மற்றவர்களின் எதிர்ப்பை சம்பாதிப்பதை விட தாழ்மையாய் இருந்து மற்றவர்களின் அன்பை சம்பாதிப்போம். ஆண்டவரும் அதைத்தான் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் வீண் பெருமைகள் எங்கள் வாழ்வில் இருந்தால் எடுத்து போடுகிறோம். மற்றவர்களையும் நாங்கள் சமமாக மதித்து அவர்களுக்குரிய கனத்தை கொடுக்கிறோம். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை எங்களுக்குள் வளரட்டும். கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலிக்கிறவர்களாக எங்களை மாற்றுகிறோம். பலனை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.